இன்றைக்கு தான் இருக்கு விளையாட்டு. எல்லாரும் ஓட போயிடும் இன்றைக்கு வேற யாரும் எல்லாருமா.
சொல்றீங்க எல்லா இடம் ஒரே மாதிரி இருக்குதோ?
அப்புறம் இந்த மழை
அதே மாவுளோட தான் வரும். மாவுளோட்ட மாவுளோட்ட தான் வழியாகும் தண்ணி.
என்ன மாவுளோட்ட வரும்? என்னத்துக்கு பைப்பு போடணும்? ஆ, என்னத்துக்கு பைப்பு போடணும்?
அவசியம் இல்லை எங்களுக்கு வேலை செய்தா சம்பளம்.
சரி அண்ணா, நீங்க செய்யுங்க வேலை. அண்ணா நீங்க செய்யுங்க.
சரி, சாமானத்துக்கு போட்டு போட்டு போனோம் போ.
காலால் தட்டாத.
சாமானத்தை போமா வேலை தெரியாத ஆக்கலாம் உங்கள்கிட்ட வேலைக்கு வரணும்.
இந்த
நான் நான் போகிறேன்
ஆள் பயத்தில் ஓடுது, ஆளுக்கு பேச்சு விட போண்டு.
சொல்லணும். ஏன் உங்களை பயப்படணும்? நாங்கள்
அப்படி இல்லை, அவர் உன்னை பார்த்து பயப்படுற அவ்வளோ நேரம்.
குள்ளஞ்சாமி குள்ளஞ்சாமி என்று சொல்றது ஏன் நாங்கள் போய் பயப்பட நாங்கள் நாங்கள் வேற
அப்படி ஜாமான் இந்த ஜாமான் இருக்குன்னு வீட்டு பக்கம் வரக்கூடாது சொல்லி கிடக்க நீங்க. இங்க உங்க இங்க இந்த மூலைக்கு தண்ணி எங்கே இங்கே என்ற அப்பா அதை விழுந்தான் தாட்டுரும் போல. இங்கே உங்களை வேலைக்கு பிடிச்சா சரியான புள்ள அடிக்கணும், செருப்பால் எடுத்து சலா சலாருண்டு.
இன்றைக்கு கூட விட வேலைக்கு வந்தவர் வேற மேசன் அவருக்கு எல்லாம் தெரியுமே.
ஆ, அப்ப இதுல ஏன் தண்ணி நிக்குது?
அவருக்கு எங்க இருக்கு தண்ணி இருக்க போறோங்க.
என்னத்துக்கு அதுல தண்ணி நிக்குது?
நிப்பாட்டுங்க நிப்பாட்டு.
நிப்பாட்டினா என்ன தெரியுமா? அனைவருக்கும் வணக்கம், நான் வசந்த்.
நான் நானும்
ஓகே, எந்த தினம் வந்து பார்த்துச்சுன்னா எங்களுடைய வீட்டுக்கு மேலே தான் நிற்கிறோம்.
மேலே
வீட்டுக்கு மேலேன்றோன்னா மோட்டுக்கு மேலே இல்லை, ரெண்டாவது வீட்டில் நிற்கிறோம்.
மேல் மாடி
ஸோ இன்றைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், நேற்றைய தினம் வந்து இந்த நிலமெல்லாம் வடிவாக இழுத்த வயல். ஸோ அந்த நிலத்தை வச்சு வேலைக்கார அண்ணாக்களுக்கு நார்மலாக ஒரு ஃப்ராங்க் கொண்டு பண்ணுவோம்னு சொல்லி வலிக்கிட்டு இருக்கோம். என்ன மற்றது வந்து உண்மையிலே வேறு யா வே தெரியாத வேலைக்கார யாரும் வந்திருந்தால் கட்டாயம் நான் செய்திருக்க மாட்டேன்.
அடிவளம்
இது வந்து எங்களுடைய அண்ணா மற்றது அண்ணான்ற ஆக்கள் பிரச்சனை என்று சொல்லி நல்ல நெருங்கின பழகினபடியாக அவங்களோட வந்து சின்னதாக ஒரு ஃப்ராங்க் கொண்டு பண்ணுவோம்னு சொல்லி போட்டு வலிக்கிட்டு இருக்கோம். ஏன் என்னங்கோ பயப்பாத்த நீங்கள்? ஆ சரியா,
ஆ பேஞ்சை
நீங்கள் ரெண்டு பார்த்தீங்கன்னா காய்க்கல, அது வெக்கமாக இருக்கும்.
அப்படிதான்
இங்கே அவரை காட்டுங்க அங்கே.
அப்படிதான்.
ஓ, நீ இஞ்சலவா, நீ இஞ்சலவா?
கேட்காத ஏண்டா காத்தெல்லாம்
ஓ, இங்கே இங்கே கிட்ட. ஓ, காற்று தானே. ஸோ கேட்காது. இவருக்கு தான் கட்டாயம் பண்ணணும், இவருக்கு தான் கொஞ்சம் பேக் கொழுப்பு கூட என்ன.
இவருக்கு தான் டெக்லிக்கணும்.
ஓ ஓகே, தண்ணி அடிப்போமே.
வருது வருது. ம்
ஆ, புறாயக்குள்ளே போவோமா?
நீ அடிக்கிறீங்களே
ஆ, தண்ணி இருக்கா திறந்து விட்டு.
அப்படி திறந்து விடுங்க. பேயை தூக்கி போட்டு சீமேந்திர தூக்கி வச்சுட்டு எனக்கு தெரியும் உங்களை விளையாட்டு என்ன நடக்கும்.
வாயில நீங்களாம் சுற்றி இருக்கணும், சுற்றி நீங்களாம் சாப்பிட்ட நீங்க
ஏன் நாங்களும் போடுறோம். நாங்களும் இங்கே தம்பி உட்காந்துருக்கோம்.
மேற்பாட்டில் சாப்பிட்டா கொடுத்து வச்சிருக்கோம்.
ஏ நான்
அதுதான் மேல் மாடியில் சாப்பிட்ற கொடுத்து வச்சுக்கிறோம்.
அதுக்குள்ள கஞ்சால ஒரு வாளிக்க போட்டுருவோம்.
மேல்மாடி இல்லை தானே?
நல்லா சே சேட்டையில் கூடித்தான் போச்சு.
ஏன் நாங்கள் மேல்மாடியில் இல்லை தானே சாப்பிட்றதுக்கு போய்
ம் ம்
ம்
இன்னும் ஒரு வாட்டம் போகுது சரியான இறங்கி போடுறதுக்கு வாட்டம் வச்சது நாங்கள்.
ஆனால்
அதான்
ஏதுங்க சீமெந்தை கொண்டு இதில் வச்சுக்கணும்.
அப்போ தண் தண்ணி இல்லாத முதல்ல அடிப்போம்.
சுந்தரமாறாங்க. சுந்தரம் போன் அடிக்க எடுக்கிறான்.
இல்லை நிமல் நிமல்
குட்டிக்கு தண்ணி வேறு கவனம்.
அது புடி நல்லா புடி, ஒரு இடத்தை எப்படி அப்படி வை.
நீங்க ஏன் பிடிக்கிறீங்க? அவர்கிட்ட கொடுங்க. வேலைக்கு வந்தவர்கிட்ட
ஏன் நான் வேலை பார்த்துருக்கேன் உங்களுக்கு.
ஆ
வேலைக்கு வந்தவர்கிட்ட கொடுங்க. நீங்க ஏன் பிடிக்கிறீங்க?
இந்த தான் இருக்கு சம்பவம் என்ன நடக்க போண்டு.
இந்த வேறு எப்படி போகுது நீ நாங்கள் வேறு பாருங்க.
இந்த பார்ப்போம் ஒருக்கா
அதை நீ அடிக்கிறவங்க உங்களோட இது. இங்கே வாங்க, இங்கே வாங்க.
பார்க்கத்தான் நான் போகிறோம் போகிறோங்க இன்றைக்கு.
கொஞ்சம் கிளப்பி தான் மட்டும் நான் இதில்
எதில்
ஏ
தண்ணி இந்த படியில் இந்த வடிக்காம அதுக்கு விட்டு நான் மாவுளோட்ட கொஞ்சம் கிளப்பி விட்டு
பார்ப்போம் போகிறோங்கோ.
இதே நான் மாவுள ஒட்டுறோக்காவே எப்படி இழுத்த நீங்கள் குட்டையும் தெரியுமா?
எந்த ஓ
ஆ குட்டையும் தெரியுமா கிடாக்கு
விட்டையும் சொல்லி அது அப்படியே தான் போய் தண்ணி அடிக்கணும். அதை கூட்டி
ஏமா காணுமா?
இன்றைக்கு தான் இருக்கு விளையாட்டு. எல்லாரும் ஓட போயிடும் இன்றைக்கு. வேற யாரும் எல்லாருமா இன்றைக்கு இன்றைக்கு தான் இருக்கு. அவசரம் கலவை ஒன்றும் போட வேண்டாம்னு சொல்லுங்க நிமல்.
என்ன விரட்ட போறீங்களா?
ஆ நிமல் கலவை போடா நிமல், நீ போட வேண்டாம்னு சொல்லு,
விரட்ட போறீங்களா? ஏய் சாமான் இருக்கு, ஏய் இருக்கு, சாமான் இருக்கு, நாங்கள் போவோம்.
போட வேண்டாம்னு சொல்லு.
வந்தவன். ஹலோ ஓய் ஓ
வடிவா தண்ணியெல்லாம் எங்கே நிற்குதுன்ற காட்டானு.
என்ன
தண்ணியெல்லாம் அங்கே நிற்குதுண்டு,
விளங்கல என்னண்டு
தண்ணியெல்லாம் அங்கே நிற்குதுண்டு.
இது தண்ணி சுத்தி தான்
அதான் அதான் பொறு வான் பொறு பார்ப்போம் பொறு என்ன நடக்குண்டு.
தண்ணி நிற்கும் தண்ணி கொண்டு நிற்காலும் எல்லா இடம் ஒரே மாதிரி இருக்கு.
அப்ப என்ன இந்த மழை பெய்யுது ரெண்டு
அதில் மாவுளோட தான் வரும். மாவுளோட்ட மாவுளோட்ட தான் வழியாகும் தண்ணி.
என்ன மாவுளோட்ட வரும்?
என்ன ஒரு கதை
என்ன புது கதை?
என்ன
மாவுளோட்ட வீடுகளுக்கு என்ன செய்யறது?
அதுக்கேற்ற மாதிரி இல்லை. இப்போ மாவுளோட்ட அடியில வீட்டுக்கு ஏற்ற மாதிரி என்ன புதுக்கதை சொல்றீங்க நீங்க எங்களுக்கு?
என்னடா அப்ப தண்ணி முழுக்க முன்னுக்கு வந்து நிற்கிறீ, விளையாடி கொண்டு நிற்கிறீர்கள். நீங்க அப்பயே நான் புள்ளியெல்லாம் போட்டு மாலெல்லாம் போட்டு தேய்ச்ச நீங்கள்.
அப்ப என்ன புள்ளி போடாம வேலைக்கு
ஆ அப்ப புள்ளி போட்டு மால் தேய்ச்சா தண்ணி நிற்க கூடாது இல்லை.
ஒட்டு போட முடிஞ்சு தேங்காய் இருந்தா
ஆ நான் நேற்று சொன்னேன் உங்களுக்கு கேட்கல கேட்க இதுக்கு நான் ரங்குது இதுக்கு ரங்குதுண்டு.
எங்க எங்க அங்க அங்க தண்ணி எங்க நீங்க காட்டுங்க காட்டுங்க.
ஆ இங்கே வேறு தலையால இவ்வளோ தண்ணி நிற்கிறேன். நீங்க ஆ எங்க இழுத்த மேசனை வேற சொல்லிருக்கா? இழுத்த மேசனை
அந்த அவன்
அதான் இங்க வா, இங்க வா.
இழுத்த மேசனை
கதையை கீழே தான் வந்துருக்கோம். ஓடியா
இது சரி வராது.
இது என்ன ஒதுக்கு ஒதுக்கு எல்லாத்தையும் ஒதுக்குங்கோ.
சாமானம் நாங்க போ.
அந்த ஆளும் வந்து பேசிட்டு தான் போகணும். என்ன நிலம் உங்களுக்கு வேண்டு அந்த ஆளும் வந்து வே உள்ள வேலை செய்கிற மாவளோட்டுற அண்ணா வந்து.
எந்த ஆள் எந்த ஆள் அப்படியா?
ஆ
ஏன்னா அப்படிதான் எங்களுக்கு வேலை தெரியாத
அவர் சொல்லுவாங்க வடிவ இங்க இதெல்லாம்
ஆ
உங்களோட தான் முதல் முதல்ல வேலை செய்கிறோம்.
குட்டியும் தெரியுமா
இது என்ன தண்ணி முழுக்க என்ன உள்ளு கணிக்குது? ஆ ஒரு பாட்டம் ஒரு பக்கம் போகிற மாதிரி தெரியலையே.
அப்ப அது என்ன தண்ணி என்ன நீ அடிக்கோன போகுமே, விட்டா தானே போகும்.
ஆ
மற்ற குட்டையும் தெரியுமா?
ஆ
ஆ அண்ணா அந்த தண்ணி போடுறது சரி, இங்கே வேறங்க இப்படியே தண்ணி எல்லாம் நிற்கிது இல்லை இங்கே.
குட்டையும் தெரியுமா?
என்ன இது? ஆ
அடிச்சோன்ன போவோம் எங்க ஒரு அடிச்சோன்ன போகுது.
தண்ணி உடனே போகாத பொறுங்க, அவசரப்படாம.
சரி பார்ப்போம். இன்றைக்கு இன்றைக்கு எல்லாம் இருக்கு சரியா?
நீங்க முதல்ல இருங்க.
தண்ணி உடனே போவான்.
நானும் எத்தனை நாளை தான் உங்களை வச்சு பொறுமையாக வேலை செய்து கொண்டிருக்கிறேன். இங்கே என்ன ஒரு அது போகட்டும், பிரச்சனை இல்லை.
அது ஓட்டோட போ.
போகிற இதை பார்ப்போம். போகிற
ஒரு ஓட்டத்தை பாரு, வெள்ளத்தில் ஓடி ஓடுது தண்ணி. நாங்கள் வச்சு எப்படி
ஓட்டம் வா வா.
என்னத்துக்கு பைப்பு போடணும்? ஆ என்னத்துக்கு பைப்பு போடணும்?
சதப்பிளாக்கிட்டு
இங்கே இதில் இதுக்குள்ள ஃபுல்லாக தண்ணி தான் நிற்கிது, ஓடுதே இல்லை.
இந்த தண்ணி வருது இங்க.
ஆ அந்த தண்ணி வருது சரி, இந்த தண்ணி எங்கே போகிறது?
இங்க வருது.
ஆ
வாட்டம் எங்கே விட்ட நீ?
சிவரில்
என்ன அங்கே இது வேற சொல்றாரு, இதில் ஓட்டு அடிச்சு விட்டான் தண்ணியை.
ஏன் வேற மேய்ச்சன் அவருக்கு எல்லாம் தெரியுமே.
ஆ அப்போ இதுல ஏன் தண்ணி நிற்கிது?
அவருக்கு எங்க தண்ணி இருக்க அப்புறம் நிப்பாட்டுங்க, நிப்பாட்டு, இங்கே நிப்பாட்டுங்க.
என்னத்துக்கு அதில் தண்ணி நிற்கிது? நிப்பாட்டினா என்ன தெரியும் உனக்கு?
நிப்பாட்டினா தான் அந்த தண்ணி ஓடும்.
இருக்கா அதை நிப்பாட்டுங்க. இன்றைக்கு இன்றைக்கு நானும் இன்றைக்கு தண்ணி இவ்வளோ தண்ணி ஒரு சொட்டும் தண்ணி ஒரு சொட்டு.
ஏ வேலை பழக்க பொறிகள் எங்களுக்கு என்ன எங்க தண்ணி நிற்குது? நீங்கள் பிடிச்சி கொண்டே இருந்தால் ரெண்டு தானே போகும், விட்டா தானே போகும். அங்கே இருங்க தண்ணி ஓடுற ஓட்டத்தை அப்புறம் அப்படியே இல்லைங்க, பத்து நிமிஷம் இல்லைங்க.
சரி பார்ப்போம் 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 பார்ப்போம். ம் அதான் முதல்ல அரிஞத்தை நிப்பாட்டு.
ஒன்றுதாம்மா போய்
இங்கே பாருங்க தண்ணி போகிறேன். இங்கே இங்கே பாருங்க.
அங்க வண்ட கப்பல் என்ன மிதப்பு வந்து
இதே நம்ம மாவுள் நிலைமை நாங்களும் சோப்பு வச்சு இழுக்கிற நிலைமை நினைச்ச பாட்டுக்கு வளைச்சு வளைச்சு இழுக்க நான் டான்ஸ் ஆடுறேன்.
வளைச்சி வளைச்சி வைக்கக்கூடாது. மற்ற பாட்டம் பட்டு ஒரு பக்கம் இழுக்கணும். இங்கே
அப்படி இழுக்கிறீல்ல மாவுளுக்கு பழக்க பொறிகள் ஓ நிற்காதானே போதுவானே.
சார் நீர் மட்டத்துக்குள்ள தலைமுறை தண்ணி நிற்க கூடாது. இல்லை எங்கே போகுது? அப்போ இது என்ன இது என்ன இது என்ன இது அப்போ என்ன சாராயம் இதில் கிடக்குறது?
ஐயா அப்போ இங்கே போகுது. ஆ அது நின்று நின்று தானே போகும். இங்கே தண்ணி எங்கே நிற்கிது பொறுப்பா போறா.
சரி பார்ப்போம் முண்டே பார்ப்போம் முண்டே பார்ப்போம். அப்புறம் முண்டே கலாவை போட வேண்டாம் சரியா?
இந்த அடிக்க போகிற ஆளுக்கு சாமான எடுத்துக்கொண்டு போகலேண்டா அப்புறம் ஆ நான் போடாங்க.
ம்
ஐயோ, நான் அதுக்கு வேலையை செய்யல.
ஏய்
கலாவை போட வேண்டாம் பாருங்க. என்ன வேலை செய்றீர்கள்? சிக் சரியாட்டு
இங்க இப்படி போகுது தண்ணி. இங்க இங்க கேமராமேன் இங்க வா, இங்க வா, இங்க வா, இங்கே இங்க வா.
கேமராமேன் என்ன தட்டி காலால் தட்டி என்ன காலால் தட்டி தட்டி விடுவோம். வா இஞ்சி வா வா.
இங்க வா, தண்ணி ஓடுற வழியா பாரு. இங்க இங்க வா.
எங்கே ஓடுது? என்ன ஓடுதப்பா? அதுக்கெல்லாம் நிற்கிறதா என்ன செய்யறது?
அது அப்படித்தானே போ வரும், உடனே வராது தண்ணி.
சரி பார்ப்போம் பார்ப்போம்மா.
இதை நாங்களும் நான் நிலம் வெள்ளைய வச்சிருக்கோம், சோப்பை வச்சிருக்கோம்.
அதுக்கு போய் நிற்க போகுது போல இருக்கு தண்ணி மூளைக்கு.
அது கொண்டு நிற்காத ஓட்டா போட்டா போயிடும். மாத்துறாங்களே.
அதுக்குள்ள போய் நிக்கல.
அதுக்குள்ள அப்படியே நிற்கி தண்ணி போகவே மாட்டு.
ஓ நல்லா ரஜ்ஜி வாங்கிச்சாம, இந்த வேலை இல்லை, ரஜ்ஜியை வாங்கி காய்ச்சி.
ஓ போங்க. இங்கே இங்கே இந்த மூளைக்கு தண்ணி எங்கே இங்கே என்ற பார்த்து விழுந்தான் தாட்டுரும் போல இங்கே.
ஓ ரஜ்ஜியை வாங்கி காய்ச்சி, ரஜ்ஜியை வாங்கி.
என்ன செய்யுது?
அது வரும் ஐயா, அது அப்படியே வரும் ஐயா, வரும் ஐயா.
நீங்க அந்த அவரக்களுக்கு சரி இல்லையோ?
யாரு நிஜா அவராங்களத்தவர்
அந்த
ஹலோ
நான் நினைச்சேன்
பாப்போம் இன்றைக்கு. நிசாந்தனா நீங்க சொல்லுங்க, உங்களை மேச்சாச்சி படி சொல்லுங்க, இது சரியோ புள்ளையோ சொல்லுங்க.
தண்ணி போகுது.
ஆ தண்ணி போகுது. ஆ தண்ணி இருக்கா பாப்போம்.
பார்த்துட்டு கதை கதைச்சு
இப்படியே பார்த்து கொண்டெல்லாம் நிக்கணும்.
பார்த்து கேட்பேன்.
கறி கலைச்சு.
என்ன இது என்ன தண்ணி என்ன இது மோட்டர்ல போன மாதிரி போய் கொண்டு இருக்குமோ?
இங்கே இதுக்குள்ள தண்ணி நிற்கும் எப்படியும் தெரியும் எனக்கு. இது போகாது.
நிக்காது. தண்ணி நிக்காது.
சரி பாப்போம். இங்கே இங்கே நீங்கள் சோடா குடிச்சா கப்போல எடுத்து வைக்கிறேன் இல்லையா ஒரு
இங்க
ஏன் இந்த கப்ப போய் நீ எடுத்து
இடத்துக்கு? ஆ, நேற்று தான் எடுத்தது.
இங்க
நேற்று
போத்தல எடுத்து வரைக்கா நாங்களும் என்ன குப்பை விட்டுறோங்க இங்கே நிற்கிறோம்.
அது வீடு காட்டுற வேலை, அது வீடு காட்டுற வேலை. குப்பை விடுறோம் நாங்கள் லாம சொல்லாம குப்பை கொண்டு போட்டுறோம்.
இங்கே இங்கே பாரு, இது என்ன இது?
அது போயில்லை. நீங்கள் யார் செய்த போல நீ ஏன் தட்டி கொட்டுனீங்க?
யார் செய்தது? யார் தட்டி கொண்டு?
தட்டுலாம் நடந்தது.
ஆ, சும்மா வேலைக்கு வந்தால் வேலையை செய்யணும். அதை விட்டு சும்மா காய்ச்சி சிரித்து போட்டு பின்னேரங்கள்லாம் வேலை செய்கிறது, பின்னேரங்கள்லாம் வேலை செய்கிறது. போகிற நேரத்தில்
ஹலோ பவனா பவாமா
உங்க காலால தட்டாரு.
நீங்க என்ன தட்டு?
காலால் தட்டாத போகிற
ஒரு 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 இந்த சரி சாமானத்துக்கு போட்டு போட்டு போனோம்.
காலால் காலால் தட்டாத.
போ சாமானத்தை போவான்.
இந்த எப்படி குப்பையை கொண்டு ரோட்டில் கொண்டு வானத்துக்கு போடும்.
ஏ நான் குப்பை ஊருக்கே வந்தாங்க உங்கள்கிட்ட.
இந்த அண்ணா அஞ்சு வாரம் இருக்கா, என்ன நைஸா மலையை கொண்டு போற?
நான் வரையில தண்ணி நின்றா சொல்லுவோம். சரி வேலையை விட்டு போகணும்னு சொல்லுவோம்.
போதான வசந்த் எங்க தண்ணி இல்லை.
இங்க வா, இங்க நிக்கிது தண்ணி.
தண்ணி நின்றா சொல்லுவான்.
இங்க ஆள் ஓடுறாரு, ஆளை காட்டாங்க, ஆள் ஓடுறாரு அங்க
நாங்கள் நேரம் போகிற வேலை
போட்டு தண்ணி மாவுளடியே சரியா இருக்கு.
நீங்க வர வேண்டாம் நீ.
ஓடுறாரு, இங்க ஓடுறாரு ஓடுறாரு. இங்க வா, ஓட்டம் முடிஞ்சு தண்ணி. இங்க பார், இங்க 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 பத்து நிமிஷம் மட்டும் நிக்கிறது.
அது போடுங்க. பத்து நிமிஷம் அவளுக்கு தண்ணி
என்ன என்ன ஆசிஷ்,
எல்லாருக்கும் மேலே பழக்கம் வேலை.
இது தட்டி தான் போகணும் போல என்ன போகுமே.
ம் போ. இந்த இடத்துல போய் கொண்டு ஒருங்கோ.
இல்லை இங்கெல்லாம் போகுது.
அம்மா வந்தா போதும்.
இங்கே ஆள் ஓடுது அங்கே, அங்கே பேச்சு போல போண்டு ஓடுது ஆள் அங்கே நைஸாக வேற சாட்டி விட்டு ஓடுது அங்கே.
இல்லை அப்படிதானே.
பாரு,
என்னடா இவ்வளோ தண்ணி நின்றா என்ன செய்யுது? என்ன
எங்க பாரு தண்ணி நிற்குது.
நிப்பாட்டு நிப்பாட்டு, காய் வேணும்னு வந்தோன்னு தான் கதை இருக்கு. நிப்பாட்டு போய் பேர் மேலே எவ்வளோ தண்ணி நிற்கிறேன்டு.
அது வேணும் நான் எங்க பிள்ளை.
ஆ, இன்றைக்கு இதை விடுற
இங்கே வேற உங்கள்கிட்ட வேலை செய்யணுங்கிற அவசியம் இல்லை. இந்த இது இல்லாட்டி இன்னொரு வேலை அங்கே ரெடியாக இருக்கும்.
அதுக்கு என்ன வேலை செய்யணும்னு அவசியம் இல்லைன்னு சொல்லாத.
ஓ வாங்க வாங்க பார்ப்போம்.
நீ பிள்ளைய செய்து போட்டு அப்புறம் வேட்டி கொண்டு நிற்கிற.
என்ன கூட இருக்காங்க பாப்போம் வாங்க.
ஆ, நான் அப்பயே உங்களுக்கு கேட்க நேற்று கேட்குறேன், தண்ணி ஓடும் தானே ஓடும் தானே.
ஒரு எங்க தண்ணி நிற்குது? வாங்க பார்ப்போம், காடுங்க பார்ப்போம். ஒரு சொட்டு தண்ணியை காட்டுவோம்.
ஆ, ஒரு சொட்டு தண்ணி என்ன போதும் நம்ம எல்லாரும் என்ன நடக்குது எல்லாம்.
எங்க அடிக்குது தண்ணி? அது அப்படித்தானே போகுது.
ஆ சரி வா, ஒரு சொட்டு தண்ணி தண்ணி காட்டுறேன் வாங்க, தண்ணி காட்டுறேன்.
நான் நிலம் எடுத்திருக்கோம் மாவுளட்ட.
இதுக்குள்ளே இருந்து போவே இல்லை தண்ணி. சரி, இதெல்லாம் நிற்கக்கூடாது, நின்றா ஊறும்.
ஓ என்ன போயில அது ஊறாது. அது மாவுளோட்டேக்கா எல்லாம் வரும். உங்களுக்கு கஷ்டம் பண்ணா சொல்லுவோம், நாங்கள் ஒட்டி விடுறோம்.
இங்கே பாருங்க, இங்கே இதெல்லாம் என்ன தண்ணி?
அது ஒன்றும் அப்படி வராது.
நீங்கள் என்ன சொன்னீங்க? நான் கேட்க ஒரு சொட்டு தண்ணி நிற்கான்னு சொன்னீங்கல்ல.
அது ஒரு சொட்டு தண்ணியும் வராது.
ஆ,
ரெண்டா பாருங்க, அங்கே வேற இங்கே வெள்ளாமத்தில் தண்ணி நிற்கிறோம்.
உங்க நடுவுக்கு குளத்தை, இங்கே நடுவுக்கு குளத்தை, இங்கே என்ன இது?
எங்க நிற்குது? எங்க நிற்குது?
இது என்ன இது?
அது போகும். முதல்ல வாட்டலாங்க இருந்தா போகுது. அது ஓட்டை திறந்தா தானே போகும்.
எங்க போகுது?
இங்கே ஓட்டை விட்டுருக்கோம்.
எங்க போகுது?
ஓட்டை திறந்தா தானே போகும். இந்த இங்கே பாருங்க, இந்த இந்த போகுது இல்லையோண்டு பாருங்க.
ஓட்டை எங்க இருந்தா தான் போகும். பாப்போம் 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 பாப்போமா பாப்போம் பாப்போம் பாப்போம்.
வேற அவங்க மண்ணை போய் கொண்டு இருக்கு.
தண்ணியாக்கா போகிற வர போதும் பாப்போம். என்ன எழுத்துருக்கீங்களா? அங்கே ஏண்டா அங்கே அப்படி கரட முரடா கிடக்கு.
அடிக்குது
ஆஹா, அங்கே இப்படியெல்லாம் ஆக பொருள் வைக்கக்கூடாது அந்த தெரியுமா உனக்கு?
என்ன கவலைப்படாத? யார் சொன்னது?
மாவுளோட்டு அண்ணாவன்னு சொன்னவர்
என்ன பிறகு வைக்கக்கூடாது?
அந்த வேலை
அங்கேருந்து.
ஓ
தங்களுக்கு சம்மந்தம் இல்லையா?
ஓ
ஓ என்ன அப்போ நாங்கள் என்ன மாவுள் வைக்க தெரியாமல் வேலை செய்து கொண்டிருக்கோம். உங்களை வீடும் கட்டி கொடுப்போம் ஆக்களுக்கு.
அந்த கதையெல்லாம் எனக்கு தெரியாது.
அவர் சொன்ன ஏழாட்டி விட்டுட்டு போக சொல்லுவோம், செய்யலாட்டி.
நீங்கள் நீங்கள் செய்யற ஒழுங்காச்சு பேசுறாங்க.
ஏன் என்ன என்ன பிள்ளையா இருக்கு உங்களுக்கு?
இங்க இதுக்கே இன்னும் தண்ணி போயில. இங்க இங்கே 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 பாப்பா மறுக்காண்டே போதோ இல்லையாண்டு.
என்ன பெரிய பெரிய வீடு கட்டுறாருன்றீங்க எங்களுக்கு. அது தண்ணி போகும், தண்ணி போகும்.
இப்படி என்ன சொன்னா வேலை செய்யாங்க போங்க, பிரச்சனை இல்லை.
ஆ நாங்கள் போகிறோம், எங்களே பிரச்சனை இல்லை. அப்படிதான் வேலையை நாங்கள் இருக்கிறோம்.
ம்
கச்சா நிற்க நாங்கள் போவோம். நாங்கள்
அப்படி கேட்கக்கூடாது. வேலை எவ்வளோ நாளும் தந்து நாங்கள் இல்லை.
ஏ நாங்கள் சும்மா வந்து நீங்கள் எங்களை வேலையை வந்து நான் ரப்பர் மண்டியில் கொண்டு வேலையை எங்கட வேலையை கூட சொல்லு.
ஆ அவர் இழுத்த இழுத்த அண்ணாவை தாங்க கேட்கணும்பா, இழுத்த அண்ணாவை தாங்க கேட்கணும்பா.
அவர் சொன்னவர் தானே வேற தங்க சொல்லி தங்களுக்கு தெரியும்.
நேற்று கிணறு காய்ச்சி வருவா, நேற்று கிணறு காய்ச்சி ஒரு இழுத்தண்ணா.
ஏய் சாமானதுக்கு
ஆ
ஏய் ஆயுத சாமான் அங்கே போங்க வேலைக்கு. அவங்க யாரையும் அப்படி செய்யட்டும்.
ஆ நேற்று நான் கேட்க கேட்க நீங்கள் என்ன சொன்ன? நீங்கள் தண்ணியை விட்டு பாருங்க, தண்ணி நின்றா என்னோட கதையும் கொண்டு சொன்ன நீங்கள் இல்லை. ஆனா அவ இப்போ என்ன சொல்ல வாரீர்கள்? என்னண்டு அவர் தான் புள்ளி போட்டவர்ண்டா அப்போ உங்களுக்கு விளங்குதான் புள்ள சரியா இருக்கோ இல்லையோண்டு.
ஏய் கோபமாக பேச அத்தா, எங்க தண்ணி நிக்குது?
ஆ
என்ன பிரச்சனை இருக்கு?
தண்ணி நிற்கிதான்.
எங்கேயா நிக்குது?
அண்ணா நீங்கள் பார்க்கல தானே நிற்கிறது?
அவர் பார்த்துட்டே தான் திரும்பி நிற்கிறார்.
ஆ
எங்க தண்ணி நிக்குது?
அங்கே அவரை கேளுங்க நிற்கிறேன்.
இங்க போய் பாருங்க, தண்ணி நிக்குது, ஓடுதோ இல்லையோ?
அண்ணா நீங்கள் சொல்லுங்க, நிற்கிறதோ இல்லையோ?
தண்ணி நிக்காது.
தண்ணி நிற்காதோ?
இப்போ சொன்னார்ல வேணாம் அவரை கேட்க சொல்லி
இங்க உங்களை வேலை செய்யறதோ செய்யலையோ?
அதுதான் வேண்டாம், வேலை செய்ய வேண்டாம், வாங்க போம்.
டேய்
வேண்டாம், வேறு ஆக்களை அப்படி செய்வோம்,
அரை செய்யுங்க போங்க.
வேறு ஆக்களை அப்படி செய்வோம்.
அரை வேறு நல்லா நீங்க செய்யுங்க.
போங்க, நல்லா ஆக்களை செய்வோம், போங்க.
நாங்கள் போகிறோம். அதான் போ.
சொன்னோன்னா ஒரு கூலத்துல போகும் நான்
ஓ
ஏன் என்னது பயப்படுவோம் நாங்கள்? பிள்ளையாச்சு தான் பயப்படுவோம் நாங்கள். என்னது பயப்படுவோம் உங்கள்கிட்ட?
என்னம்மா
என்ன உண்மை உண்மைதானே? என்ன
அங்க அவரும் வந்து பார்த்துட்டு சொன்னவர் நேற்று என்ன இழுத்த மாதிரியே தெரியலையே நேற்று.
எவர் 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 ஆ ஏன் நம்ம மூடி மண்ணாலேயே மூடி விடுறாங்க தெரியாம.
அது அங்கே அந்த அந்த இழுத்ததுக்குள்ளாலெல்லாம் எறும்புகள் எல்லாம் வருது.
ஆ ஏன் நாங்கள் இரும்பு வளர்க்க விட்டுக்கூடாது.
ஆ எறும்பு புத்துகள் மாதிரி கிடக்குது.
ஐயா அதான்
சும்மா வந்து காசு பண்ணிட்டு போறது வேலைன்னு சொன்னா ஒரு மனம் பச்சு செய்யணும்.
அப்படித்தானே காசு.
நாங்களும் அண்ணன் தம்பி என்ன இவ்வளோ நாள் தான் கேட்காம இருக்கிறது.
நாங்கள் ஏதோ தம்பி மேல இருப்பான் வேலை செய்யறோம். உடனே இங்க இங்க பாருங்க, கதையை கேளுங்க.
வேண்டாம் வேண்டாம், நிப்பாட்டுவோம் வேலையை, இதோட நிப்பாட்டுவோம். நான் வேறு ஆக்களை பிடிச்சி வேலை செய்வோம்.
எங்களுக்கு நீங்களும் யாரை என்னாலும் இப்படி செய்யுங்க, எங்களுக்கு அவசியம் இல்லை.
ம் சரி
எங்களுக்கு வேலை செய்தா சம்பளம் சரியா?
அண்ணா, நீங்கள் செய்யுங்க வேலையை. அண்ணா நீங்கள் செய்யுங்க.
என்னண்டு அவர் செய்யலும்?
ஆ அவர் செய்வார், நீ போ நீ போ.
அவர் என்னண்டு செய்வார்? ஏன் அவர் என்னண்டு செய்யலும்? அவர் எந்த வேலையாரு?
அவர் செய்வார். அண்ணா வேலை செய்யுங்க.
ஆ அண்ணன் நீங்க வேலை செய்து சம்பளம் வாங்க, நான் போறோம்.
கிளவே போடுங்க, கிளவே.
பக்கங்கட்டாங்களா செய்வாங்க உங்கள்கிட்ட இனிமேல.
அவருக்கு தெரியுது வசந்த்.
தோசை கட்ட வந்தா செய்வா நீ.
தோசை கண்டா தான் இனி வேலை செய்வாங்க உங்களை விட்டு.
அவருக்கு பிள்ளைன்னு தெரிஞ்சான் திரும்பி நிற்கிறார் முகம் காட்டாம.
எங்க என்ன காட்டு போது என்ன புள்ள என்ன புள்ள?
என்ன இவ்வளோ என்ன இவ்வளோ
வீடியோ மோத்த காட்ட அனுக்கிறானப்பா.
ஆ
அப்படி என்று எல்லா ஆளுக்கு தெரியும் பிள்ளை இதுதான் பிள்ளை நடந்துட்டே நீ ஒன்றும் காய்க்கலான்னு தெரியும். என்ன
நான் உங்களை வேலைக்கு வந்தது புள்ள முதலாவது உங்களோட விட்டு இன்றைக்கு இன்றைக்கு உங்களோட விட வேலைக்கு வந்தது புள்ள.
நாங்களும் உங்களை வேலைக்கு பிடிச்சா சரியான பிள்ளை அடிக்கணும் செருப்பால் எடுத்தது சலார் சலாருண்டு.
அடிங்க இந்த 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 மக்களை கேளுங்க, இந்த வீட்டில் எதை புள்ள இருக்கும் காட்டுங்க. உங்களோட வீட்டில் இருக்கா எவ்வளோ புள்ள?
எவ்வளோ புலோட
ம் இங்கே இதே இதே ஏண்டா தட்டுகள் அறுத்து கீழே விட்டுட்டு திரியிற எவ்வளோ
உங்களோட விட வேலை செய்யதான் புள்ள.
இங்கே நேற்று மூடி வச்சிருக்கிறார் மண்ணால.
நாளா? ஏன்னா இப்போ அவசரம் இந்த அர்த்தம் இதெல்லாம். ஆ மேலே வேலை செய்யண்டா இது அறுத்துருக்கக்கூடாது, கீழே வேலை செய்யறா மேலே வேலை செய்யிருக்கக்கூடாது.
அதுங்களும்
சும்மா இல்லாதையும் தொட்டு தொட்டு வேலை செய்து குப்பை கஞ்சல் ஆகி கொண்டு பத்தாக்குண்டே வாகனமும் கொண்டு வரையில குப்பை கொண்டு வர்றதுக்கு.
ஏ உங்களோட நான் குப்பை அள்ளி கொண்டு தெரிகிறோம்.
ஆ
ஏன்னா நாங்கள் குப்பை வண்டி வச்சிருக்கிறோம்.
சரி சரி போங்க நீங்கள், பிறகு நான் இன்னொரு நாளைக்கு வேலையை கூப்பிட்றேன்.
ஏன்
போங்க கைனைங்களை சாச்சு போங்க, ஒரு தரம் வேண்டாம் வேலைக்கு நீ.
ஏ உங்களோட விட மனுஷர் வாங்களோ வேலை அதான் வா போ
ஆ பரவாயில்ல.
சரி கல்யாணம் போகணும்.
போ வாங்க.
ஆ
அவர்
இனி பக்கம் கட்ட வேலை செய்யக்கூடாது. அங்கே போய் போங்க, அங்கே போய் எங்களை வேலை அங்கே போய்.
அவர் வேலை செய்வார், நீ போ நீ போ, அவர் வேலை செய்வார்.
ஏ இங்கே ஏன் நாங்கள் எந்த வேலை உன்னோட விடணும்.
ஆ அண்ணா வேலை செய்யுங்க நீங்கள், வேலை செய்யுங்க நீங்கள்.
ஏ என்னத்துக்கு ஆ வேலை செய்ய புரியல.
என்ன போட் சொல்லலாம் நாங்கள் சரி
ஆ இந்த நான் சொல்ல என்ன நிழலோட வேலை செய்யாத ஒரு இடத்தை.
சரி அப்போ நீங்கள் போங்க, ஒரு தரம் வேலைக்கு வேண்டாம், நீங்கள் பெரிய வேலை ஆற கம்பு எல்லாம் போங்க.
ஆ நீங்கள் யாரையும் செய்யுங்க போங்க, யாரையும் செய்யுங்க. உங்களுக்கு வேலை ஆறு கூட இருந்தா போங்க.
ஆ போங்க வேலைக்கு வேண்டாம், கிளவு போகணும்.
பத்து மணி ஆகுது, இன்னொரு அஞ்சு நிமிஷம் நிற்பேன்.
சரி சரி சொல்லுங்க, வேலையில சொல்லுங்க, செய்வேன்.
ஏதாவது குழம்பு.
சும்மா இப்படியே காத்தால குழம்பு.
இல்லை சாதனை இப்படி வேலை செய்யண்டா செய்ய வேண்டாம் நம்மளும்.
ஏ கெஞ்சி வேலை செய்ய புரியா நீ?
ம்
டேய் கெஞ்சி வேலை செய்ய புரியா?
ஆ உங்களுக்கு உங்களுக்கு தெரியுதோ இல்லையோ பிள்ளை சரி தெரியுதோ இல்லையோ?
என்ன தெரியுது உனக்கு? உனக்கு என்ன தெரியல?
ஆ
பிள்ளை இருக்கு என்ன ஓமண்ட தலையாட சொல்ற என்ன?
யாரும் ஒன்றும் இல்லை
அவரை ஓமண்ட தலையாட சொல்லி அவரை வச்சு வேலை செய்வியா நீ? பிறகு இவரை வச்சு
சார். அப்படி இல்லைன்னு நீங்கள் மேட்ச் பண்ண செய்யுங்க. மேலே மேலே தண்ணி நிற்குதோ இல்லையோ
என்ன திக்கு அங்கே போய் பாரு தண்ணி
இல்லை இல்லைன்னா எவ்வளோ நான்
அதையும் சிரிச்சு கொண்டு சொல்றார்.
சரி ஏன் ஏன் அழுதுண்டு சொல்லணும்? ஏன் உங்களை பயப்படணும்? நாங்கள்
அப்படி என்று இல்லை, அவர் உன்னை பார்த்து பயப்படுறார் இவ்வளோ நேரம்.
குள்ளஞ்சாமி குள்ளஞ்சாமி என்று சொல்றது ஏன் நாங்கள் போய் பயப்பட சொன்னாங்களே?
அப்படி என்று இல்லைன்னா அவர் நீ வந்த உடனே இவ்வளோ நேரம் எங்களோட நல்ல மாதிரி தான் காய்ச்சி கொண்டு அவர் பிள்ளைதானண்டு புள்ளி வச்சு மால் தேக்க
என்ன சொன்னார்? ஆ
சத்தியம் ஒன்றும் கேட்கலப்பா. என்ன அங்கே அந்த வீடியோ பண்ணி பாருங்கப்பா, ஏதாவது கேட்க நான் உண்டு. என்ன மனுஷனை பண்ணி
மால் தேக்க நீ தான் மால் தேய்ச்சி என் புள்ளி போட்டு இப்போ சொன்னவர் இல்லை புள்ளி போட்டது வர்றானுண்டு தேக்க இங்கே வெட்டுப்பட்டுன்னு சொன்னவர்.
ஆ என்ன சொல்லியிருப்பேன்.
ஆ
அப்படிதான் இந்த வேலையார் சொல்லுவாங்க, நீங்க எப்படி சுத்தினாலும்.
சரி விடுங்க.
இங்க
அப்படி இல்லை நீங்கள் புள்ள செய்தால் அதை ஒத்துக்கொள்ளுங்க, சும்மா மலர்த்தாதீங்க.
இங்க பாருங்க, நாங்க ஒத்துக்கொள்ள மாட்டோம்.
புள்ள செய்து போட்டு நதாட்டுறீங்கல்ல.
புல செய்யல, நீங்கள் மாவுளை பதிங்க.
ஆ ஆ
அப்படி கஷ்டம் பண்ணா உங்களுக்கு. எங்களுக்கு மாவுளை பதிக்க தெரியாண்டு இல்லை, நாங்கள் பதிப்போம்.
ஆ ஆ என்ன விளையாடு?
கஷ்டம் பண்ணா விலகுங்கோ, நாங்கள் பதிக்கிறோம்.
நான் நீ இங்கே வேலை செய்யணும்னா நீட்டாக செய்யணும், அப்படி இல்லாட்டி நீங்கள் விலகுங்க. அதுதான் நான் சொல்லிக்கிறேன்.
நாங்கள் விலகுகிறோம். குள்ளஞ்சாமி நாங்கள் விடை கொடுக்கிறோம்.
கும்பிட்றேன் சாமி.
வாங்க கும்பிட்றோம் சாமி.
சரி
உங்களுக்கு காலைல விழுந்து கும்பிட்றதா?
போட்டு வாங்க.
ஆ வாங்க அத்தம்பா.
காணும் உங்களோட அன்புக்கு நன்றி.
அதான் ஷர்ட்டை மறந்து விட்டுட்டு போறிய.
எல்லாம் காணுமோ
செருப்பையும் விட்டுட்டேன்.
ஓ
கேட்டு போட்டேன்னா எனக்கு வேலையே செய்ய மாட்டேன் கூட விட்டு.
போங்க கிரு ரெண்டு போங்க மழை மலண்டு.
வேலை பக்கம் கட்ட வேலை செய்யறது போகலாம் சாமானாடு
நான் எடுங்க. இல்லாத ஒரு சாமான் மிஞ்சம் இருக்கக்கூடாது. மட்டை கம்பிலேருந்து எல்லாத்தையும் எல்லாத்தையும் எடு.
இல்லை இல்லை ஆயத்து காவல் செட்டில் ஆயத்து எல்லாத்தையும் கொண்டு வந்து இது கலட்டுறா.
கா காவார் செட்டு சாலை எல்லாம் குப்பை கஞ்சல்
டேய் கலட்டுறா,
வானத்தை கொண்டு வா.
இங்கே வா.
வானது
உனக்கு நான் சம்பளம் தரனவே தரணும்.
இப்போ கலட்டினாக்கு சம்பளம் தருவோம்.
நீ கலாட்ட உனக்கு தருவேன் தானே?
கலட்டி கலட்டி எறிங்க, கலட்டி இல்லை காணிக்க ஒன்றும் போட வேண்டாம்.
நீ கலாட்டு கலாட்டி ஏற்று ஏன் குப்பான வாணிய கொப்பான வாணிய
எங்கட காணி எங்கட காணி காணிக்க போட வேண்டாம். கஞ்சல் உண்டும் முதல்ல வந்து பழைய கஞ்சல் எல்லாரும் தூக்கி எறிங்க வாங்க.
ஆ பழைய காஞ்சலோ
ம் எல்லாரும் எடுத்துறீங்க. சும்மா வந்து ரெண்டு பேக்காடி பேக்காடி ஒவ்வொரு நாளும் போனது.
நான் அப்பயே சொன்னேன் வானத்தை கொண்டு வராம.
இந்த வீடு கட்டுறது துவங்கின காலத்துலேருந்து ஒரே பேக்காட்டெல்லாம் தான் கிடக்கு. அன்றைக்கு மார்னிங் பூட்டி போட்டு ரெண்டு மார்னிங் நாங்கள் மதியத்துக்கு பிறகு வேற கிடக்கு. ஆ மதியத்துக்கு பிறகு ஆக்கள் வீட்டை இல்லை போயிட்டோம். ஆ அதெல்லாம் ஆட்ட கணக்கில் எல்லாம் கோயில் கணக்கிலே போடுறது.
வெக்கமான சுடு சொரணே இல்லையே.
இது இல்லாதவன் தான் அவனை தனிப்பான்.
எவ்வளோ கேள்வி கேட்குறேன். ஆ இல்லாம தான் நிற்பேன்.
உங்களுக்கு இருக்கு இருக்குன்னா போய் போயிருப்பீங்களே.
என்ன யாரும் கூப்பிடட்டும் போன் எடுத்து வேலை வேலைக்கு வா, ஆட்டுக்குட்டி வாண்டு புதுச்சேரி இந்த கட்டுவாங்க.
இப்போ எல்லா சாமானையும் விடுங்க. அப்புறம் சாமான் எடுக்கிற சாட்டில் அடுத்த நாள் வேலைக்கு வரந்து கேட்குறேன் போங்க. அப்புறம்
கலட்டுறா காவர்
கார்ல ஏத்துறா சாமானுகளை.
காரம் இந்த
கார்ல ஏத்து, கார்ல.
நீ கலட்டே முகம் கட்ட காரில் ஏற்றுவான்.
இனி பிறகு அந்த சாமான் இந்த சாமான் இருக்குன்னு வீட்டு பக்கம் வரக்கூடாது சொல்லி கிடக்க.
நாங்கள் வேற மாட்டோம்.
நீங்க இங்க இங்க பத்தி எடாவது செய்வார் படா பாடுபடுவார்னு தெரியும் தானே.
கலாட்டுறியா இல்லையோ நீ? டேய் கலாட்டு.
என்ன கலட்டி என்ன வானத்தை கொண்டு வா, கலட்டி எல்லாம்.
ஏன் வானம் உனக்கு?
சரி மன்னிச்சுட்டேன் வேலை செய்யுங்க.
ஏன் நான் வரையில உங்களோட வேலைக்கு இனி வேலை செய்யற அளவுக்கு நான் இல்லை.
மன்னிச்சுட்டேன் மன்னிச்சுட்டா வேலை செய்யுங்க. நீ ஆனால் நீங்கள் வேலை செய்யுங்க.
நான் வேலை செய்யற அளவுக்கு பக்கம் கட்ட உங்களை வச்சு வேலை செய்யும்.
சரி அது புள்ள அஞ்சரி விடுங்க. சரியா வா, நாங்கள் புள்ள அஞ்சரி வாங்க வேலை செய்யுங்க.
யார் புள்ள? எங்கட புள்ள இல்லை. மன்னிப்பு கேளுங்க இல்லை.
என்ன மன்னிப்பு கேட்குறாரு?
என்னட்ட மன்னிப்பு கேட்க கதை வச்சிருக்கீங்கல்ல.
உங்களோட வேலை இந்த கடவுளுக்கு மன்னிப்பு வேற இல்லை.
மன்னிப்பு கேட்டால் தான் வேலை, இல்லாட்டி வேலை இல்லை.
நீங்கள் வேலைக்கு வர வேண்டாமோ? வேலை இல்லை. ஓ
வேலை நீ கலட்டுறியா இல்லையோ? நீ ஏன் சுழல்ற?
டேய் நான் கலட்டுறேன் சொல்றேன். அப்ப நின்று இந்த வேலையை போய் இந்த மினக்கு எடுத்துருக்கீங்க வச்சு.
டேய் கலட்டுறா வரல.
ஆ
மன்னிப்பு கேட்டால் தான் வேலையா? மன்னிப்பு கேட்டால் தான் வேலையா?
மன்னிப்பு கேட்டால் தான் வேலை. நீ கலட்டி எடு.
மேலே ஏண்ட காவாருக்கு வேலை இல்லையா என்ன? அது உங்களுக்கு விளங்கு இல்லை.
உள்ளு போய் இங்கே உள்ளு போய்க்காத ஏற்றணும் ஜாமான் உள்ள போய் அரையா மாதிரி விழுந்து ஓடும்.
மதில் சார் அப்ப எங்கே வைக்க சொல்ற
இந்த ஆள் என்ன ஒரு கம்பியோட போகுது பாவம்.
ஆ செந்துடணும்.
என் கையால?
வலது
சரி மன்னிச்சுட்டேன் வேலையை செய்யுங்க.
யார நீ மன்னிப்பு கேள், நான் வேலை செய்கிறேன்டா. அப்படி
ஆனா இங்க வாங்க. நீங்க என்ன அதில் இருக்கிறீங்க? வந்து கதைங்க அவன்.
மன்னிப்பு கேட்டால் தான் வேலை.
ஆ
வாங்க, மன்னிப்பு கேட்டால் தான் வேலை.
திருட்டு காக்கில் போட்டு
நீங்க மன்னிப்பு கேட்டால் தான் வேலை.
வேலை வேலையில சொல்லிட்டு வேலை இருக்கிற மன்னிப்பு கேட்க.
ஆ மன்னிப்புக்கு அப்படித்தானே வீடு.
மன்னிப்பு கேட்டால் தான் உங்களுக்கு வீடு எடுத்து தருவேன், இல்லாட்டி காட்டி தர மாட்டேன்.
அதுதான் அங்கே பாரு, இங்கே தண்ணி கொண்டு வர போற.
ஆ எப்பறம் எங்களை மேலே ஏறுற?
வீட நீங்கள் விடுங்க.
ஆ
இந்த வீடை பிள்ளைன்னு சொல்லிட்டா நான் மேசம் மேலே விட்டுருவேன்.
மேசம் வேலையை விடுறேன், ஏதோ கலெக்டர் வேலையை விடுற மாதிரி சொல்கிற.
ஏன் மேசம் மேலே அது எனக்கு தொழிலப்பா. ஆ கலெக்டர்
போய்
மேசம் வேலை விட்டா பெயிண்டிங் வேலை, பெயிண்டிங் வேலை, இல்லாட்டி தச்சு வேலை, இல்லாட்டி வெல்டிங் வேலை உனக்கு.
ஆ இது இது இந்த கட்டுற கட்டுற சம்மந்தமான வேலையே செய்ய மாட்டேன் நான்.
அப்போ ஒட்டுற சம்மந்தமான வேலை.
எந்த வேலையும் செய்ய மாட்டேன். கட்டுற சம்மந்தப்பட்டானா ஒட்டுறவும் செய்து தான்.
அப்போ நான் சொல்லிட்டு இருந்தேன் பிள்ளையாண்டு கட்டுன பிள்ளையாண்டு.
என்ன விட ஆக்களை கூடிய காட்டுங்க வேலைன்றாங்க.
ஏய் நான் ஆளா தெரியலையே.
நீங்க சும்மா சொல்லுவீங்களா?
அது போ தண்ணி பார்க்குறாரு.
தண்ணி வாங்கோ
வாங்க ஒரு அப்பா, திரும்ப ஒரு அப்பா பார்த்துட்டு வரணும். வாங்க தண்ணியை பார்த்துட்டு வரணும். வாங்க
தெரியும். இப்படி போய் வந்தவே தண்ணி சத்தம் போடணும் தெரியும்.
வாங்க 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 வாங்க.
பாருங்க தண்ணி எங்க நிற்குது?
அதெல்லாம் ஊறிட்டு,
அதை சொட்டு சொட்டு நிற்கும். அப்போ அது நான் மிஷினை எடுத்து விட்ருவோம். மாவுல விட்டுருந்தா அப்படித்தான், ரப்புல அப்படித்தான். நான் நிலம் வெள்ளை ஊத்துறோம்டா தான் கொஞ்சம் எல்லாம் பார்ப்போம்.
அதெல்லாம் வெயில் வெயில் ஆன ஊறிட்டு டக்குண்டு வெயிலுக்கு டக்குன்னு ஊறிட்டு
ஆ வெயில் கூட அது ஓகே கூட
அது இல்லை புது நிலம் இல்லை, புது நிலம் முழுக்கும் தண்ணி முழுக்கும்.
புது நிலம் சீமேந்து டக்குண்டு இழுக்குமே.
நாளை கடிச்சு பார்த்தா தான் தெரியும்.
ம்
எப்படி
என்ன என்ன அது போகும். அது ஓட்டடிக்கணும் இல்லை சைட்டெல்லாம்.
ஆ
அது சைட்டெல்லாம் பெப்பை கொடுக்கும் இல்லை தண்ணி போடுறதுக்கு.
பேன் பைப் வைக்கல.
அது வைக்கல இல்லை. அது நான் முதல் மாடல் வேறு, இப்போ வேறு.
ம்
எப்போ ஏங்க அங்கே ரெண்டெல்லாம் போட்டுது. ஏன் அந்த சைட்டுகளாக தண்ணி பைப் இறக்கி கொண்டு போகணும். இப்படி எல்லாம்
சரி மன்னிச்சிட்டேன்.
மன்னிக்க வேண்டாம்.
பிரச்சனை இல்லை, பிரச்சனை இல்லை, வேலை நல்லா தான் இருக்கு.
மன்னிப்பு கேளுங்க, நான் வேலை செய்கிறேன்.
நாங்கள் அவசரப்பட்டு அவசரப்பட்டு காய்ச்சிட்டோம் வேலை.
அப்படி வேலை செய்யலாம். அப்படி இல்லை, மன்னிப்பு கேட்கணும். மன்னிப்பு மன்னிப்பு.
சரி ஆ அதை போ போய் நம்ம நான் வேலை செய்யுங்க. பத்து மணி ஆயும் வேலை துவங்க நிற்கிறீர்கள்.
சரி நீங்கள் சமாளிக்குங்க.
பத்து மணி ஆயும் வேலை துவங்கல.
மன்னிப்பு கேட்க சொல்லுங்க, அதான் வேலை செய்வோம். இல்லாட்டி செய்யலாது.
அவைக்கு என்ன நேரம் போகும்?
நீங்கள் சாமான் ஒதுக்குங்க. நீங்கள் அளவே போடுங்க. நின்றுட்டு போக முடியல சம்பளத்தை வாங்கி கொண்டு கிளவே போடுங்க.
கிளவே போடுங்க, வேகத்து கொண்டு நிற்கிறீர்கள் அந்த.
வந்துட்டு அவங்கள வேற வேற வழியில வைக்கிறாங்கன்னு நீங்கள் கேட வேண்டியது.
சரி ஆனால் பிரச்சனை இல்லை, உள்ள
மன்னிப்பு மன்னிப்பு மன்னிப்பு. அதை அதே கலவை போட்டால் நான் அதுக்கு சீமையது காசு தந்துட்டு போவேன். வீட்டை இல்லை அங்கே கொண்டு போவேன்.
அந்த கதை இல்லை. சரி எவ்வளோ ஓகே நல்லா தான் இருக்கா.
அப்படி இல்லை, மன்னிப்பு மன்னிப்பு மன்னிச்சு கொள்ளுங்க. நீங்கள் வேலை செய்யுங்கன்னு சொல்லு.
என்ன செய்யறதானு?
மன்னிப்பு கேட்டால் தான் வேலை, இல்லாட்டி கும்பிட்றேன் சாமி உங்களுக்கு எல்லாருக்கும்.
ஆ
ஓடுங்க ஓடு இந்த கலக்கி
ஆ இந்த கலைச்சா அவங்க வேலை செய்வாங்களே.
நீ தனியே போ,
அதுகள் நல்ல முகம் கலந்து ரெண்டு பேரும்
ஆ நல்ல மூ வடிவான மூ. அப்போ தான் நல்ல வடிவான ஆட்கள்.
பாவங்க சொல்லுங்க தெரியுங்க.
வேலையை துவங்கோ. பில்லர் கீழே இருக்கு ரெண்டதுங்க
அதுவும் இல்லை வீட்டில் வில்லரும்
உதுல இருந்தா உருட்டுங்கோ.
என் பிறகு கொண்டு
வர வரட்டேன் நான்.
வில்லரும் இல்லை உங்களுக்கு. கட்டியில
ம் பட்டையில போடுங்கோ.
பட்டையில இருங்க. வாலி
வாலி வாலி இருந்தது.
டேய் போடா ஒரு மன்னிப்பு கேட்க.
சரி, மன்னித்துக் கொள்ளுங்கள் அண்ணா, வேலையை செய்யுங்கள்.
அப்படியே தெளிவா தெளிவா அங்கே அங்கே வடிவ வடி இல்லை வேலையெல்லாம்.
மன்னித்துக் கொள்ளுங்கள், வேலையை செய்யுங்கள். சூப்பர் மாணி மாடு உங்க வேலையை எப்படா சொல்லையா?
ஆ
வா ஓய்.
இதான் உங்களோட கடைசி மன்னிப்பா.
வடுக வேலை செய்ய நாங்க பேசுறோம்.
இதே உங்களுக்கு கடைசி மன்னிப்பு தந்துடுவார்.
ஆனா நீங்க பயந்துட்டீங்க, ஆனா பயந்துட்டீங்க.
நாங்கள் கடைசியில பயப்பட மாட்டோம்.
இருந்தாலும் நீங்க வந்தோன்னு பயந்துட்டீங்க.
ஆ நான் கடைசியில பயப்பட மாட்டேன்.
சரி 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 சரி.
நான் புலசையாக தான் பயப்படுவேன். நான் யாருக்குமே.
உங்க கலவையும் போடாம இருக்க பயந்துருப்பீங்க.
ஆ ஆ அப்படி எனக்கு அவசியம் இல்லையே, அப்படி எனக்கு அவசியம் இல்லையே.
ம், இருந்தாலும் பயந்துட்டீங்க. போங்க போங்க போங்க.
வேலை செய்யணும் நேரத்தில் பயந்து தாராவிக்கு விசுவாசமாக வேலை செய்து பழக்கம்.
ஏன் அப்படி ஓடுறீங்க?
பயந்து வேலை செய்ய மாட்டேன்.
இருந்தாலும் பயந்துட்டியா, ஓடி இருப்பி எழுப்ப.
அப்படி நாங்கள் விட மாட்டோம் கடைசி வரையில.
இப்ப கலைச்ச ஆ
இப்போ போய் இந்த பிடிச்சி பண்ணிக்கிறீங்களா நீங்கள் என்ன?
அப்ப செருப்பில்லாம் ஓடிட்டோம்.
செருப்பும் இல்லாம ஓடினி.
அது எனக்கு ஒரு ஆள் அங்கே அங்கே அந்த வீட்டுக்கு சாமான் தந்துடுறாங்க.
ஆ
ஆமா, நடிப்பு
நாங்கள் என்ன வேலை வட்டியெல்லாம் தெரியுறோம்.
ஆனா ம உண்மையா மன்னித்து கொள்ளுங்களேன்.
ஆ மன்னிச்சிருக்காங்க.
ஏன்னு சொன்னா காலையில வந்த உடனே உங்களை மனசை குழப்பி உங்களை வீட்டால போக சொன்னதுக்கு மன்னிச்சு கொள்ளுங்க.
ஏன் நாங்கள் போச்சரிப்பேன் எந்த ஒரு சாமான் எடுத்துட்டு போயிருந்தேன் வச்சுக்கோங்க.
ஆ
வாழ்க்கையில என்ன பிடிச்சிருவோம் அப்படியே
என்னடா ஐயா இத?
இல்லாட்டினா கிடைச்சிருக்கும்.
அது உங்களோட விருப்பம். நல்ல மேசமா உலகம் ஃபுல்லாக இருக்கிறாங்க.
பின்ன என்ன வீணா உங்களை பிடிச்ச
ஓ வேர்ல்டு ஃபுல்லாக நல்ல மேசம், நல்ல லேபர், நல்ல ஆட்கள் எல்லாமே இருக்கணும். ஏன் அப்படி சொல்லுவாங்க?
சரி சரி
ஒருத்தருக்கும் ஒரு கை வண்ணம் வண்ணம்.
சரி, சும்மா பெம்பரா ஒரு ஃப்ராங்க் கொண்டு பண்ணி பார்த்து நாங்கள். சரி
நீங்கள் ப்ராங்காக பண்ணுங்க, ப்ராங்கெலாம் பண்ணுங்க, அது உங்களோட பிரச்சனை. ஆனால் நாங்கள் இப்போ சாமானத்தோடு போயிருந்தோம்டா.
எங்க நாங்கள் தப்பி இருப்போம்.
கொஞ்சம் பயம்.
ஆ நீங்கள் தான் பேசுறீங்க. ஆ இதே மாதிரி என்ன காய்ச்சா
சரி வாங்க. அது கட்ட அப்படின்றத கட்டையானாக்களை கொஞ்சம் கோபம் வர்றது கூட.
நான் திட்டி கொண்டு கொண்டவரே நான் லூச
கட்டையான கோவம் வர உண்மையா?
புலா செய்தா நான் மன்னிப்பு கேட்பேன். புலா செய்யாட்டி எவைக்கும் பயப்பட மாட்டேன். சரி
சரி
ஆமா, ரைனிங்
ரைட்.
சரி, உங்களோட சரி சரி வேலை இப்படியே காய்ச்சி போட்டு போகாம வேலையில் செய்யுங்க. ஆ அண்ணா, அவருக்கு நான் சொல்லிட்டேன் ஏற்கனவே, அவைக்கு சொல்லிட்டேன்.
என்ன இங்கே நாங்கள் இந்த பேர கரண்டியும் கொண்டு வந்தாங்க.
இவே நீ விட்டுட்டு ஓடின நேரம் அவைக்கு சொல்லிட்டேன் அண்ணா.
இல்லை என்னண்டு என்னண்டு
இங்கே அப்புறம் நீ நினைப்ப உன்னை ஃப்ராங்க் பண்ணுற பிரச்சனை இல்லை, அவையில் ஃப்ராங்க் பண்ண பிள்ளையண்டு அவைக்கு நான் முதல்ல சொல்லிட்டேன் இதுதான்
சின்ன வேலைக்கு வச்சு
அது வந்த கரண்டியே பார்த்தே வேலையை கொண்டு வேறு வேலை கரண்டி
பிரச்சனைண்டு.
அது வந்து
அண்ணா மன்னித்து கொள்ளுங்க. வா, தவறாக எதுவும் காய்ச்சிருக்கவ
இந்த கரண்ட் சரி வேலைக்கு
ஏன் காட்டுறேன்
இல்லையா? இல்லை, அது அவர் சிரிச்சு கொண்டா நிற்கிறார்.
வேலைக்கு.
நல்லா செய்து நீங்களா? முண்டை நல்லா செய்திருக்கியா?
அப்படித்தானே வேலை ஆடுறாரு கம்போல எல்லாரும். இங்கே நல்ல வளங்க சேட்டு
ஆனா உங்களை விட்டு கொடுக்கல அவியல் பாத்தீங்களா அண்ணா?
ஓ விட்டு கொடுக்கல பாத்தியா?
போகிறேன்.
அவ இதுதான் தாயம்ட்டு வேலையால போவோம்னு நிப்பினோம்.
அழகியே செஞ்சுருக்காங்க அவியல.
அவன் இப்படியே வேலைக்கு லீவ் எடுப்போம் பண்ணவர். இப்போ நீங்கள் ஓமனி தான் ஓடி இருப்பார்.
சரி ஓகே, இது வந்து சின்னதாக ஒரு ஃப்ராங்க் ஒன்று பண்ணினாங்க. ஸோ இந்த ஃப்ராங்க் எப்படி இருந்தேன்னு சொல்லி மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. பெரிய அளவில் எல்லாம் இல்லை, சும்மா இவரை தான் பிரட்டி பாம்பு வலிக்கிட்டதான். இவர் விரண்டுட்டார், அது பிரச்சனை இல்லை.
கட்டவசாக்கு வேர்த்து போட்டு
யாரா அப்படித்தானே இங்கே ஏன்னா அப்படித்தானே பயப்பட்டு நான் வேலை செய்ய
இங்கே பாருங்க, இல்லை இங்கே இங்கே பாருங்க, இங்கே மண் எல்லாத்தையும் அதெல்லாம் அழுத்தறிஞ்சவர், காவாரெல்லாம் அழுத்தறிஞ்சவர், காவாரெல்லாம் அழுத்தறிஞ்சவர் பார்த்தீங்களா?
ஆ கலட்டி கொண்டு போயிடுவோம்.
கட்டவசா பயந்துட்டேன்.
சரி பிராங்கண்டில் சொல்கிறோம், இனி அப்படி கேட்கக்கூடாது.
ஓ அதான் மன்னிச்சிருக்கு மன்னிச்சு கிடாக்கு.
ஒரு அஞ்சு ரூபா அஞ்சு ரூபா
ம் மாற்றினா இல்லை.
என்ன நான் ரிச்சே கலந்தேன் அப்படியே.
வச்சிருக்கேன்.
ம் சரி ஓகே, அப்போ
ஆ
முடித்துக்கொள்வோம் என்ன?
ஓ முடிச்சு கொள்வோம்.
ஓகே, அப்போ இந்த வீடியோவை நாங்கள் முடித்துக்கொள்கிறோம்.
இதே சேராங்க நீங்கள் எல்லாரும்.
அண்ணாண்டபடியாக தான் நான் ஃப்ராங்க் பண்ணான், வேறு யாருமே இருந்தால் கட்டாயம் ஃப்ராங்க்
அண்ணா மற்ற
வேற யாரும் ஒன்று அடிச்சிருப்பாங்க.
பண்ணிக்க மாட்டேன். மற்றது அவையெல்லாம் மங்களை அண்ணாக்கள் மாதிரி தானே, நல்ல மாதிரி பழகிறன்றபடியாக சின்னதாக ஒரு ஃப்ராங்க் ஒன்று பண்ணி பார்த்துறாங்க. பரவாயில்ல, ஃப்ராங்க் மாதிரி வந்துச்சு. ஏன்டா கோச் கொண்டுலாம் போனவன் தானே. ஓகே, அப்போ இன்னும் ஒரு புது வீடியோவில் சந்திக்கிறோம். பாய் பாய் சொல்லும்.
வாசல்ல ஒரு சந்தோஷம் இல்லை நிற்கிறேன்.
பாய்.